விட்டு விட்டு பெய்து வரும் மழையால் சென்னை ஒரு சில தரைப்பாலங்கள் மூழ்கி போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேந்தர் வழங்கிட கேட்கலாம். சுரேந்தர், குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் தரைப்பாலங்கள் மூழ்கி இருக்கின்றன, போக்குவரத்து எந்த அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது?
ஆ வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கியதன் எதிரொலியாக கடந்த இரு தினங்களாகவே சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் கனமழை என்பது விட்டு விட்டு பெய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தான் கடந்த இரு தினங்களாக பெய்து வந்த கனமழை காரணமாக தற்போது மதுரவாயில், அடையாளம்பட்டு, நொளம்பூர் உள்ளிட்ட தரைப்பாலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. குறிப்பாக தரைப்பாலங்களில் மேல் இரண்டு அடிக்கு மேல் மழைநீர் என்பது ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய சூழலை நேரடியாக காண முடிகிறது. இதனால் தற்போது அடையாளம்பட்டு தரைப்பாலம், அதே போன்று நொளம்பூர் உள்ளிட்ட தரைப்பாலங்களை தற்போது போலீசார் மூடி அவ்வழியாக பொதுமக்கள் செல்லாதவாறு இரும்பு தகடுகள் அமைத்து கண்காணித்து வருகின்றனர். குறிப்பாகவே மழை நீர் காரணமாக உபரி நீர்களை ஏரிகளில் இருந்து திறந்து விடுவதால் செம்பரம்பாக்கம், பூண்டி, புழல் உள்ளிட்ட ஏரிகளில் இருந்து உபரி நீர் திறக்கப்படுவதாலும் தொடர் மழை காரணங்களாலும் இந்த கூவம் ஆற்றில் அதிகப்படியான தண்ணீர் நிரம்பி தரைப்பாலங்கள் மூழ்கி இரண்டு அடிக்கு மேல் தண்ணீரானது ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய சூழலால் தற்போது இந்த தரைப்பாலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் மதுரவாயில் நொளம்பூர் போக்குவரத்து என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் கோயம்பேடு வழியாக சுற்றி சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்று வீட்டிற்கு செல்லக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து போலீசார் இரும்பு தகடுகள் அமைத்து பாதைகளை மூடி கண்காணித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.